ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைமாக ஃபுல் வீடியோ போடுறேன். உங்கள் சப்போர்ட் எனக்கு இருக்குன்ற நம்பிக்கையில் போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இறால் சுத்தம் செய்வது எப்படி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ இறா வாங்கியிருக்கோம். இதை ஃபஸ்ட்டு தண்ணியில் முக்கி எடுத்து அலசிடுவோம். ஏன்னா கடல்லேருந்து வந்த இறாக்கு கொஞ்சம் மண் இருக்கும். அந்த மண்ணெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு, ஷெல்லை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். இல்லைன்னா ஷெல்லுலேருந்து ரிமூவ் பண்ணும்போது இறாலில் மண் ஒட்டிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியில் அலசிட்டு மண்ணை க்ளீன் பண்ணிவிடுவோம். நாங்கள் வாங்கின இறாலில் மண்ணே இல்லை, அதனால் ஜஸ்ட்டு ஒரு அலசு அலசிடுவோம். இல்லை மண் இருந்துச்சுன்னா ரெண்டு வாட்டி அலசிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணியை நான் உங்களுக்கு அலசினதுக்கப்புறம் காமிக்கிறேன். இதில் மண் நிறைய இருந்ததுன்னா கீழே மண் அடியில் அப்படியே தேங்கி நிற்கும். இப்போ மண் இல்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சமாக தான் உங்களுக்கு வண்டல் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ எறாத்தோலை உரிக்கிற ப்ராசஸ்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பகுதியாக நம்ம பிரிக்க போகிறோம். தலை, உடம்பு, வால். இதை தலையை அப்படியே கொஞ்சம் கிள்ளி எடுத்துடுங்க. உடம்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா கால் பகுதியிலேருந்து தோலை உரிச்சி எடுத்திங்கன்னா சீக்கிரமாக வந்துடும். இப்போ வால் பகுதியை பிடிச்சி இழுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம ஃபுல் எறாவையும் தோல் உரிச்சாச்சு. இப்போ குடல் பகுதியை ரிமூவ் பண்ணணும். அதுக்கு எறாவோட பேக் சைடில் ஒரு சின்ன கீறல் போட்டு கையிலேயே, அதுக்கப்புறம் அது உள்ள ஒரு மெலீஸாக ஒரு கருப்பு கோடு மாதிரி இருக்கும். அதை பிடிச்சி இழுத்திங்கனாலே அது வெளியில் வந்துடும். இதை க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம எறாவை யூஸ் பண்ணணும். இப்போது எறாவோட பாடி க்ளீனிங் நமக்கு முடிஞ்சிடுச்சு. இப்போ அதை அலசணும். தண்ணியில் நல்லா ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு நம்ம உப்பு மஞ்சள் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டைம் அலசும் போது தண்ணி இந்த மாதிரி ஸ்லக்கிஷாக கொஞ்சம் அழுக்காக இருக்க மாதிரி தெரியும். இதை நம்ம எடுத்து ஊற்றிடுவோம். இதை நம்ம கீழே ஊற்றிட்டு புதுசாக தண்ணி பிடிச்சி திரும்பியும் ஒரு வாட்டி அலசிப்போம். பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. அலசினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் நல்லாவே தெரியும். இப்போ பாருங்கள் கொஞ்சம் ஒயிட்டிஷாக இருக்குது. இப்போ இதை செகண்ட் டைம் அலசும் போது நம்ம கொஞ்சம் கையை போட்டு பிசைஞ்சா மாதிரி கழுவணும். எறாவை கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கும். அதை நம்ம நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த தண்ணியும் நம்ம கீழே ஊற்றிட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக தண்ணியை பிடிச்சி இன்னொரு வாட்டி நம்ம அலசிக்கலாம். எறாவை நல்லா தண்ணியில் பிழிஞ்சு விட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியையும் கொட்டிட்டு நம்ம இப்போ ஃபைனலாக ஒரு தடவை மஞ்சத்தூள் உப்பு போட்டு அலச போகிறோம். இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணியில் போட்டு அலசிடலாம். இது வெள்ளை இறான்றதுனால சீக்கிரம் நம்மளால் தோல் உரிக்க முடிஞ்சிச்சு. இதுவே சிவப்பு இறானா தோல் கொஞ்சம் டைட்டாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ நம்ம சுடு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு உரிச்சோன்னா ஈஸியாக வந்துடும். இதை இன்னொரு நல்ல பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.